சரி, இரண்டாவது செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பாருங்க. மூத்தா போன உடனே நமக்கு தெரியுது, பார்த்தோம், மூத்தா போயிட்டான்னு உறுதிப்படுத்திக்கிறணும். மூத்தா போயிட்டாருன்னு தெரிஞ்சது, கண்ணை மூடிட்டோம். அடுத்து என்ன செய்யணும்னா உடம்பை முழுமையாக மூடி வைக்க வேண்டும். அப்படி அவர் போட்ட போட்ட மேனிக்கு ஆடு அப்படி போட்டுறக்கூடாது. மூடி பாருங்க, நீங்க மையத்தை கொடுக்க சில நேரங்களில் நம்மளே போத்திட்டு படுத்தா என்ன சொல்றீங்கன்னா மையத்து மாதிரி போத்தி இருக்கிறா இப்படி சொல்ற பழக்கம் இருக்குதா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? மையத்தை போத்த வேண்டும். அது நமக்கு மூத்தா போன பிறகு மற்றவர்கள் மீது கடமை செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம், போத்தி விட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போன சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஒரு வெள்ளை ஆடையை கொண்டு துணியை கொண்டு போத்தப்பட்டிருந்தன. சஹீஹ் முஸ்லிம்ல அதுக்கு ஆதாரமாக இந்த செய்தி வந்திருக்கிறது. ஆனால் ஒரு சின்ன திருத்தம், ஹஜ்ஜிக்கு சென்றவர் எஹ்ராம் கட்டிட்டு போறார், ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ எஹ்ராம் கட்டி இருக்கிறார். இவர் மரணிச்சுட்டா தலையை மூடக்கூடாது, ஆம்பளையில இருந்தா தலையை மூடக்கூடாது. அதற்கான இதுல விதிவிலக்கான ஹதீஸு இந்த செய்தி புகாரியில வருகிறது. புகாரிக்கு நம்பர் தந்தார் 1265. ஹாஜிகள் முஹரிமாக இருந்தார், ஹஜ்ஜிக்கு போனவரும் இல்லை, எஹ்ராமோடு இருந்தால் எஹ்ராம் கட்டியவரான நிலையில மூத்தா போயிட்டார். அதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் அரஃபாவுல வாகனத்திலிருந்து ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து கழுத்து முறிந்து மூத்தாகிவிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி மூத்தானவருக்கு தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொன்னாங்க, யக்ஸுலு பிமாஇ வசித்ர், இலந்தை இலை கலந்த தண்ணீரை கொண்டு இவரை குளிப்பாட்டுங்க, இவருக்கு கஃன் போடுங்க, இரண்டு ஆடைகளை கொண்டு கஃன் போடுங்க, நறுமணம் பூசக்கூடாது, அவருடைய தலையை மறைக்கக்கூடாது, அப்படியே நீங்க அடக்குங்கன்னா. அவர் நாளைக்கு எழுப்பப்படுகிற பொழுது கியாமத்து நாளில இன்னஹு யுப்அஸு யௌமல் கியாமத்தி முலப்பியன், அவர் தல்பியா சொல்லிக்கிட்டே கபர்லேருந்து எந்திரிப்பார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! கபர்லேருந்து எந்திரிக்கும் போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். எங்க இந்த கபர்ல இருந்து சுப்ஹானல்லாஹ். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எல்லாத்துக்கும் தரட்டும், ஆசைப்படுறவங்களுக்கு அல்லாஹ். அப்போ இது மொத்தத்தில் மூடுறது என்பது மையத்து, சாதாரண மையத்து எஹ்ராம் கட்டிய நிலையில் மரணித்தவர்களுக்கு விதிவிலக்கு. இது புகாரியில விதிவிலக்குக்கான ஹதீஸை பார்த்துட்டோம்.